மயிலாடுதுறையில் தேவேந்திர குல வேளாளர்கள் தங்கள் எஸ்.சி பட்டியலில் இருந்து வெளியேற்ற வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை தாலுகா அலுவலகம் முன்பு தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் தங்களை எஸ்.சி பட்டியல் இனத்திலிருந்து நீக்கி பிசி பட்டியலில் சேர்க்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தேவேந்திர குல வேளாளர் சங்க ஒருங்கிணைப்பாளர் மயில்வாகனன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கோரிக்கையை வலியுறுத்தி பேசி கவன ஈர்ப்பு முழக்கம் எழுப்பினர்.
வெளியேற்று, எஸ்சி பட்டியலில் இருந்து வெளியே. 1000 ஆண்டுகள் ஆட்சி செய்த,
1000 ஆண்டுகள் ஆட்சி செய்த
தேவேந்திர குல வேளாளர் தாழ்த்தப்பட்டவர் பட்டியலில் இருந்து வெளியேற்று.
வெளியேற்று. தாழ்த்தப்பட்டவர் பட்டியலிருந்து வெளியேற்று.
ஆதி தமிழ் ஆதி திராவிடர் பட்டியலில் இருந்து வெளியேற்று.
ஆதி திராவிட பட்டியலிருந்து வெளியேற்று.
ஆதி தமிழ் குடியான எங்களை,
ஆதி தமிழ் குடியான எங்களை,
ஆதி திராவிடர் தேவேந்திர குல வேளாளர் மக்களை,
தேவேந்திர குல வேளாளர் மக்களை
ஹரிஜன பட்டியலில் இருந்து வெளியேற்று.
ஹரிஜன பட்டியல் மத்திய அரசு
உடனே வழங்கு, உடனே வழங்கு.
உடனே.
மயில்வாகனன். நாங்கள் மயிலாடுதுறை மாவட்டத்திலே தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களாக ஒன்று கூடி மயிலாடுதுறை மாவட்டத்தில் இன்று நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். தேவேந்திர குல சமுதாயத்தை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்றி பிசி பட்டியலில் எங்களை சேர்க்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்து இதை மத்திய மாநில அரசுக்கு கவன ஈர்ப்பு வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறோம். விரைவில் இந்த ஆண்டிலே எங்களுக்கு எஸ்சி பட்டியல் விட்டு வெளியேற்றி எங்களது கோரிக்கை நிறைவேற்றும் என்பது நாங்கள் அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதுமே எல்லா கிராமங்களிலும், கிராமங்கள் தோறும், நகரங்கள் தோறும், எல்லா தாலுகாக்கள், ஒன்றியம் அனைத்து இடங்களிலுமே இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து மிக மாபெரும் புரட்சியாக இது வெடிக்கும் என்பதை நாங்கள் இந்த இடத்தில்.